கரூரில் அழுத்தம் கொடுக்கப்பட்டது போட்டுடைத்த ஆதவ் அர்ஜுனா சிக்கலில் திமுக. கரூரில் நடந்த தவெக பேரணியில் 41 பேர் உயிரிழந்த சம்பவத்தை தொடர்ந்து அரசியல் கட்சி கூட்டங்களுக்கு நிரந்தர வழிகாட்டுதல்களை வகுக்க கோரி வில்லிவாக்கம் தினேஷ் தாக்கல் செய்த வழக்கை விசாரித்த சென்னை உயர்நீதிமன்றத்தின் தனி அமர்வு தவெக தலைவர் விஜயை கடுமையாக விமர்சித்ததுடன் இந்த சம்பவம் குறித்து விசாரணை நடத்த வடக்கு மண்டல காவல்துறை ஐஜி அஸ்ரா கார்க் தலைமையில் சிறப்பு புலனாய்வு குழுவை அமைக்க உத்தரவிட்டது. இந்த முடிவுக்கு எதிராக தவெக கட்சியின் தேர்தல் பிரச்சார மேலாண்மையின் பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுனா உச்சநீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்தார். இந்த மனுவை உச்சநீதிமன்ற நீதிபதிகள் JK Maheswari மற்றும் NV Anjaria ஆகியோர் அடங்கிய அமர்வு விசாரித்து வந்தது. இந்த வழக்கில் உச்சநீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியுள்ளது. வழக்கை விசாரித்த நீதிபதிகள் JK Maheswari மற்றும் NV Anjaria ஆகியோர் அடங்கிய அமர்வு 41 பேர் இறந்த கரூர் கூட்ட நெரிசல் வழக்கை CBI விசாரிக்க உத்தரவிட்டது. விசாரணையை மேற்பார்வையிட ஓய்வு பெற்ற நீதிபதி அஜய் ரஸ்தோகி தலைமையில் 3 பேர் கொண்ட குழுவை அமைத்துள்ளதாகவும் உச்சநீதிமன்றம் அறிவித்துள்ளது. விசாரணை சுதந்திரமாகவும் நியாயமாகவும் நடத்தப்படுவதை உறுதி செய்யுமாறு குழுவுக்கு உத்தரவிட்டுள்ளது. இந்த நிலையில் கரூர் கூட்ட நெரிசல் வழக்கை CBI விசாரிக்க உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டதை தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த ஆதவ் அர்ஜுனா, நாங்கள் 3 கோரிக்கைகள் வைத்திருந்தோம். இந்த வழக்கை CBI விசாரிக்க வேண்டும், அதை உச்சநீதிமன்றம் நேரடியாக கண்காணிக்க வேண்டும், அதற்காக ஓய்வு பெற்ற நீதிபதி தலைமையில் குழு அமைக்க வேண்டும் என்று கோரியிருந்தோம். அதனை உச்சநீதிமன்றம் ஏற்றுள்ளது. இது மூன்றுமே எங்களுக்கு சாதகமானது. கரூரில் சம்பவம் நடந்த இடத்தில் பிரச்சாரம் செய்ய எங்களுக்கு அழுத்தம் கொடுக்கப்பட்டது. காவல்துறை சொன்ன இடத்தில்தான் விஜய் பிரச்சாரம் செய்தார். அதேபோல் விஜய் 7 மணி நேரம் தாமதமாக வந்ததால் தான் கூட்ட நெரிசல் ஏற்பட்டது என்று சொல்வது அபாண்டமான குற்றச்சாட்டு. கரூரில் விஜய் பிரச்சாரம் செய்ய மதியம் 3 மணி முதல் இரவு 10 மணி வரை போலீஸ் அனுமதி அளித்திருந்தது. அந்த நேரத்திற்குள் தான் விஜய் பிரச்சாரம் செய்ய வந்தார். கரூருக்கு நாங்கள் வந்தபோது கரூர் காவல்துறை எங்களை வரவேற்றது. வழக்கத்துக்கு மாறாக வேறு எந்த மாவட்டத்திலும் இல்லாது கரூரில் மட்டும் எங்களை காவல்துறை வரவேற்றது ஏன்? எங்கள் தொண்டர்கள் மீது ஏதோ தீவிரவாதிகள் போல் போலீசார் தடியடி நடத்தினர். கூட்ட நெரிசல் சம்பவம் ஏற்பட்ட போது காவல்துறை அதிகாரிகள் தான் எங்களை அங்கிருந்து வெளியேறும்படி உத்தரவிட்டனர். நாங்கள் அப்பவும் கூட கரூர் எல்லையில்தான் இருந்தோம். நீங்கள் உள்ளே வந்தால் கலவரம் ஆகிவிடும் என்று சொன்னதால் தான் நாங்கள் அங்கிருந்து வெளியேறினோமே தவிர நாங்கள் தப்பி ஓடவில்லை. தவெகவை முடக்க திமுக பல்வேறு முயற்சிகளையும் எடுத்து வருகிறது என ஆதவ் அர்ஜுனா தெரிவித்துள்ளார்.